என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதுராந்தகம் நகர் பகுதியில் உள்ள விவேகானந்தா வித்யாலயா தனியார் பள்ளியில் தேர்வு ஒரு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகர் பகுதியில் உள்ள விவேகானந்தா வித்யாலயா தனியார் பள்ளியில் தேர்வு ஒரு திருவிழா நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் பள்ளியின் தாளாளர் லோகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தன்னம்பிக்கை பேச்சாளர் ஈரோடு மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுடைய கலந்துரையாடினார். பின்னர் தேர்வு எவ்வாறு எழுதுவது குறித்தும் அதிக மதிப்பெண் பெற்று மாணவர்கள் உயர்கல்வி அடைய வேண்டும் என்பது குறித்தும் மாணவர்களின் சந்தேகங்களுக்கு பதிலளித்தார். பின்னர் கடந்த ஆண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் அவர்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்களுக்கும் விருது மற்றும் கேடயத்தை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணைத் தாளாளர் ஹரினா ஸ்ரீ, முதன்மை செயலாக்க அதிகாரி மங்கையர்கரசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.